OS பக்தி நேயர்களுக்கு வணக்கம். ஐப்பசி மாதத்தினுடைய பலன்களை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதை விட ஐப்பசி மாத விசேஷங்களை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு ராசி சொல்லும் போதும் ஒவ்வொரு விசேஷங்களை பற்றி நான் சொல்கிறேன். ஐப்பசி மாத விசேஷங்களும் ஐப்பசி மாதம் எவ்வளோ வலிமையானதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஐப்பசி மாதம் வந்து பார்த்திங்கன்னா சூரியனுடைய அளவு குறைந்து சூரியன் நீச்சமாயிருக்கிறது. ஐப்பசி மாதத்தில் தான் சூரியன் நீச்சம், அதை சுக்கிரன் வலிமையாகிறது அப்படிங்கிறது அர்த்தம். சுக்கிரன் மகாலட்சுமி, மகாலட்சுமியினுடைய அருள் அருளாசி எல்லாமே ஐப்பசி மாதத்தில் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் தீபாவளி சமயத்தில் ஐப்பசி மாதத்தில் தீபாவளி சமயம் வந்து மகாலட்சுமி பூஜை பண்றோம், குபேர பூஜை பண்றோம். இந்த மகாலட்சுமி பூஜையும் குபேர பூஜையும் நம்ம அந்த வருஷத்துக்குள்ள செல்வ நிலை உயர்வுக்கும் நம்ம அன்றாடம் உழைக்கிற உழைப்பினுடைய செல்வத்தை அதிகமாக விரயம் பண்ணுவதையும் தடுப்பதற்கும், நம்மளுடைய ஆஸ்பத்திரி செலவுக்கே நிறைய காசை போட்டுக்கிட்டே இருப்போம். வீண் விரயமாக கடைகளுக்கும் ஹோட்டல்ல போய் கொடுக்கறது, நண்பர்களுக்கு கொடுத்து ஏமாறுறது, பிசினஸ் பண்றேன்னு சொல்லிட்டு ஏமாறுறது, இந்த மாதிரி ஏமாற்றமான செல்வத்தை இழக்கிறதுடைய தன்மையை குறைப்பதற்கும் இந்த மகாலட்சுமி பூஜை ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். எல்லாரும் நினைச்சுக்கிறீங்க மகாலட்சுமி பூஜை பண்ணா நமக்கு செல்வ வளம் கூடும் அப்படின்னு நினைப்போம். அப்படி இல்லை, நம்ம இருக்கிற செல்வத்தை பேணுவதற்கு இந்த மகாலட்சுமி பூஜை ரொம்ப அவசியமானது. அதனால ஐப்பசி மாதம் நேர நேரத்தில் நம்ம வந்து மகாலட்சுமி பூஜை ரொம்ப அவசியம். சூரியனுடைய அளவு குறையும் போது மகாலட்சுமியின் அளவு கூடும். சூரியன் சுக்கிரன் இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா நேர்பகையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனாலதான் நம்ம வந்து காலையிலேருந்து உழைக்கிற ஒரு உழைப்பாளிக்குள்ள செல்வம் சேராத ஒருத்தருக்கு நைட்டு ஃபுல்லாக பார்ட்டி மாலை எல்லாம் சுத்துறவங்களுக்கு செல்வங்கள் சேருது. அப்போ இரவு நேரத்தில் நம்ம செல்வத்தை ஆக்குப்பை பண்ணக்கூடிய அவ்வளவு சக்தியும் நம்மளுக்கு இருக்குது. அதனால்தான் துலாம் ராசியில் சனி உச்சமாகும் போது நம்மளுடைய இரவின் தன்மை அதிகமாகுது, சூரியன் சுக்கிரனுடைய தன்மை அதிகமாகுது, சூரியனுடைய தன்மை குறையுது. இந்த சமயத்தில் மகாலட்சுமியும் குபேர வழிபாடும் பண்ணும்போது நம்ம செல்வ நிலையை தக்க வைத்து செல்வத்தை விரயம் பண்ணாமல் நோய் நொடிகளுக்கு கொடுக்காமல் இருப்பது மிக சிறப்பாக இருக்கும். இந்த ஐப்பசி மாதம் நம்மளுக்கு மிக சிறந்த லட்சுமி வழிபாட்டுக்கு உகந்த மாதமாக எடுத்து பண்ணுவது மிக சிறப்பாக இருக்கும். இதுல இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, இந்த ஐப்பசி மாதம் நம்மளுக்கு வெள்ளிக்கிழமை பிறப்பது ரொம்ப விசேஷமாக இருக்கிறது. வெள்ளிக்கிழமை பூரம் நட்சத்திரத்தில் பிறக்குது, அதுவும் ரொம்ப விசேஷம். பூரம் நட்சத்திரம், சந்திரன் வந்து பூர நட்சத்திரத்தில் இருக்குது ஐப்பசி மாதத்தில், அது சுக்கிரனுடைய. அப்போ வலிமையான சுக்கிரன் ஆளும் ஆட்சியாக இந்த ஐப்பசி மாதம் நம்மளுக்கு உதவியாக இருப்பதனால் இந்த ஐப்பசி மாத வழிபாடு லட்சுமி வழிபாடை நம்ம சிறப்பாக பண்ணி தீபாவளி சமயத்தை சிறப்பாக பண்ணும்போது உங்களுக்கு வளமைகள் பல சேரும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இந்த தீபாவளி சமயத்தில் சுக்கிரன் வழிபாடான லட்சுமி வழிபாடு வந்து தீப ஒளியை ஏற்றி தீபங்களுக்கு இடையில் மகாலட்சுமி வைத்து தாமரை பூவில் அர்ச்சனைகள் பண்ணி பத்து ரூபா காயின் நூற்றி எட்டு காயினை வைத்து அர்ச்சனை பண்ணி நம்ம வழிபாடு பண்ணும்போது மகாலட்சுமியின் அம்சம் அதிகரிக்கும். மகாலட்சுமி வந்து உங்களுக்கு பரிபூர்ண அருளை கொடுப்பாள். அதனால எந்த எனக்கு ஜாதக ரீதியாக சுக்கிரன் வீக்கா இருக்குது, லட்சுமி வரவில்லை, நிறைய பணம் விரயமாகுது, நண்பர்கள்ட்ட ஏமாறுறேன், நோய் நொடிகளுக்கு கொடுக்குறேன், நிறைய திருடு போகுது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் மகாலட்சுமி பூஜையை, அதுவும் இந்த வருடம் சிறப்பாக இருக்கிறது. அதனால மகாலட்சுமி பூஜையை சிறப்பாக வழிபாடாக பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லுறேன். அதனால மகாலட்சுமி பூஜையுடன் நம்ம இந்த ஐப்பசி மாசத்தை பலன்களை தொடங்கலாம். இது ஒவ்வொரு ஒவ்வொரு ராசியை சொல்லும் போது இந்த ஐப்பசி மாசத்துடைய ஸ்பெஷலையும் சேர்த்து சேர்த்து சொல்லுவேன். சரிங்களா? நம்ம வந்து ஒரு மீன ராசிக்கு வந்து என்னென்ன நற்பலன்கள் இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு நடக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னால் மீனராசிக்காரர்களின் அடிப்படை குணங்களும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இவர்கள் உறவுகளை முக்கியத்துவம் கொடுத்து உறவுகளுக்காக நிறைய விஷயங்கள் செய்வாங்க. அது அவங்களுக்கு நிறைய மன அழுத்தத்தை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். உறவுகள் இவங்க வாழ்க்கையில் வந்து நிறைய பிரச்சனைகள் உருவாக்கும். உறவுகளுக்காக இவங்க எதுனாலும் செய்ய ரெடி அப்படிம்பாங்க. எப்பவுமே இவங்க ஒரு கூட்டத்துடன் இருப்பதை ரொம்ப விரும்புவார்கள். இவங்க இருக்கிற இடம் வந்து கூட்டமும் கலகலப்பும் நிறைந்த இடமாக இருக்கும். கர்மாக்களை அழிக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்தவர் மீனராசிக்காரர்கள். உங்களுக்குள்ள எந்த கர்மா செயல்படலையோ அந்த செயல்களை அழகா எடுத்து கொடுக்கறது மீனராசிக்காரர்கள். ஆனால் மீனராசிக்காரர்கள் கூட இருந்தீங்கன்னா உங்களுடைய நிறைய அனுபவங்களை நீங்க பெற முடியும். கர்மாக்களுடைய செயலும் துரிதமாக நடப்படும். அது மட்டும் இல்லாமல் நீங்க மீனராசிக்காரர்கள் இருக்கிற இடம் வந்து சுத்தபத்தமாக இருக்கும். அது முக்கியமா பாத்ரூம் பகுதி ரொம்ப சுத்தமாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இவங்க வந்து நிறைய உல்லாசமாக உருவு சுத்துவதும் நிறைய செலவுகள் செய்வது ரொம்ப பிடிக்கும். இவங்க பார்ப்பதற்கு மிக அழகாக இருந்தாலும் ஆஹ் நிறைய விஷயங்கள் இருந்து இவங்க கண்கள் ரொம்ப அட்ராக்ட் கொடுக்க கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இவங்க கண்கள் மிக அழகான கதை பேசக்கூடிய கண்களாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இவங்க பேச்சில் அதிக உஷ்ணம் இருக்கும். கரெக்டாக பேசுகிற மாதிரி வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு பேசுகிற மாதிரி பேசுவார்கள். அந்த உஷ்ணத்தன்மையும் ஒரு நிதானத்துடன் பேசுவார்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இவர் உறவுகளுக்கு குடும்ப விஷயத்தில் இவருக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். குடும்பத்தில் குடும்பத்தாரை பார்க்கும்போது சண்டைகள் சச்சரவுகள் உருவாகும். உறவுகள் வேண்டும் என்று நினைப்பார். ஆனால் குடும்பத்தில் உள்ளவங்களுடன் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் முரண்பாடுகள் ஏற்படும். இதுதான் இவங்களுடைய அடிப்படை குணங்கள். இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் இப்போதைக்கு இது இது வரைக்கும் பா பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாத பலன். இந்த மீனராசிக்காரர்கள் ஐப்பசி மாதம் என்ன பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி மாதம் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விரயங்கள் ஆகும். மருத்துவ செலவுகள் நிறைய ஆகும். வயது முதிர்ந்தவர்கள் யாராச்சும் உங்க வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. குலதெய்வ அருள் முழுமையாக இருக்குது. குழந்தைகளால் நன்மைகள் நிறைய உருவாகும். தாய் தாய் உங்களுக்கு நன்மை தருபவர்களாக இருக்கால் தாயுடைய சப்போர்ட் முழுமையாக இருக்கும். தமிழ் மொழி மொழியின் பற்று எல்லாம் அதிக அதிகமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கலாச்சார ப பின்பற்றுதல் இந்த இந்த மாதம் உங்களுக்கு சிறந்த மாதமாக இருக்கும். அதுக்கப்புறம் மீனராசிக்காரர்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தடையாக இருக்கும். குழந்தைங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. படிப்பில் நன்றாக இருப்பார்கள், ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஆரோக்கியம் நன்றாக இருக்கணும்னா அன்னதானங்கள் பண்ணுங்க. அதே போல் மன அமைதி, மெடிடேஷன் அந்த மாதிரி இது பண்ணீங்கன்னா குழந்தைங்க வந்து நிறைய ஆரோக்கியத்துடன் இருப்பாங்க. கொஞ்சம் உங்களுடைய தனிமை, வெறுமை இது வந்து குழந்தைங்க மேலே ரொம்ப தாக்குதலை கொடுக்கும். அதனால் குழந்தைங்க மேலே கொஞ்சம் அன்புடனும் அக்கறையுடன் நடந்துக்கிட்டிங்கன்னா அது உங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு உடல் ஆரோக்கியத்திலேருந்து மாற்றம்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.